AI வந்துட்டு இன்னைக்கு நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து வளர்ந்துட்டு இருக்குது. இந்த டைம்ல தான் யூஎஸ்ல ஒர்க் பண்ணுற நம்ம இந்தியன் டெக்னீஷியன்ஸ் வந்துட்டு அவங்களோட ஃபியூச்சர் பற்றின ஒரு பெரிய டவுட்ல இருக்கிறதா சொல்லி ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. AI வளர்றதுக்கும் யூஎஸ்ல இருக்கிற இந்தியன் டெக்னீஷியன் ஃபியூச்சரை பற்றி யோசிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ AI வந்துட்டு கன்சல்டன்ட் பண்ணுறது, ப்ரோக்ராமிங் பண்ணுறது, இது மாதிரி நிறைய ஒர்க்ஸை ஆட்டோமேட் பண்ணி காஸ்ட் கட்டிங் பண்ணி செம ஸ்பீடில் பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு எம்ப்ளாயிஸ் அதிகமாக தேவைப்படுறதில்ல. ஸோ மைக்ரோசாஃப்ட், மெட்டா, பிளாக் இது மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிஸ், யூஎஸ்ல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்துட்டு அவங்களோட லே ஆஃப்ஸ் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இதனால இப்போ யூஎஸ்ல H1B visa வச்சுக்கிட்டு ஃபாரின் ப்ரொஃபஷனல்ஸ் தான் வந்துட்டு அதிகம் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த H1B visa அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு யூஎஸ் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு எம்ப்ளாய்மெண்ட் விசா. இது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அங்குள்ள கம்பெனிஸில் வந்துட்டு ஒரு எம்ப்ளாயியாக ஒர்க் பண்ணிக்கலாம். இந்தியாவில இருந்து, சைனால இருந்து, இது மாதிரி அதர் கண்ட்ரீஸ்ல இருந்து ஐடி கம்பெனிஸ்ல டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருக்குமே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை வந்துட்டு வெளியில தள்ளி விட்டாங்க. இன்னும் சிலர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்போ நமக்கும் வேலை பேசினா என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஒரு பெரிய ப்ரெஷர்ல முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கடையில தான் வந்துட்டு ரெடிட்ல வந்துட்டு ஒரு போஸ்ட் வைரல் ஆகுது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி AI வந்துட்டு நிறைய ஒர்க்ஸை வந்துட்டு ஆட்டோமேட்டடாக பண்ணுறதுனால கம்பெனிஸ் வந்துட்டு காஸ்ட் கட்டிங்காக எம்ப்ளாயிஸ் வந்துட்டு லே ஆஃப் பண்ணி அனுப்பி விட்டுறாங்க. இந்த மாதிரி ஃபாரின் ப்ரொஃபஷனல்ஸாக ஒர்க் பண்ணுற இன்னும் நிறைய எம்ப்ளாயிஸ், லைக் இந்தியாவிலேருந்து, சைனாலேருந்து வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நிறைய எம்ப்ளாயிஸ் வந்துட்டு இன்னும் 2-3 இயர்ஸ்க்குள்ளே வந்துட்டு அவங்களோட ஓன் கண்ட்ரிக்கே திரும்ப போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்ட போஸ்ட் வந்துட்டு செம வைரலாக போய்கிட்டு இருக்குது ரெடிட்ல. இதுக்கு ரிப்ளையாக கமெண்ட்ஸ் நிறைய என்ன வந்துட்டு இருக்குது அப்படின்னா, காம்ப்ளெக்ஸான திங்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு, புது டெக்னாலஜிஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்கில்டான எம்ப்ளாயிஸ் வந்துட்டு தேவைப்படுறாங்க. ஸோ உங்களோட ஸ்கில் செட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் இதில் வந்துட்டு நீங்கள் சர்வே பண்ணலாம், இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நீங்கள் உங்களால் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விசா வச்சுக்கிட்டேமும் நிறைய பேர் அங்கே வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நம்மளோட ஒர்க்கும் போயிருமோ, இல்லை நம்ம இதுக்கடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க ஃபியூச்சரை பற்றி ஒரு பெரிய ப்ரெஷரில் இருக்கிறாங்க. நீங்களும் இன்னும் சர்வே ஆகணும் அப்படின்னா இந்த AI எப்படி யூட்டிலைஸ் பண்ணிட்டு உங்களோட ஸ்கில்லை வந்துட்டு அப்கிரேட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப் மூவ் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு தினசெய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.